புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும், உயிரை கொல்லும். மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும். பாதுகாப்பாக இருப்பீர். மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.
திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி பகுதியில் மூளையை தாக்கக்கூடிய பாக்டீரியா தொற்றால சுமார் எட்டு பேர் உயிரை விட்டிருந்தாங்க. இதுக்கு அடுத்ததா மருத்துவ குழு நடத்தின ஆய்வுல திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி கச்சேரி சாலையில் செயல்பட்டு வந்த ஒரு தனியார் பல் மருத்துவமனை, விடிஎஸ் சொல்லப்படக்கூடிய ஒரு தனியார் பல் மருத்துவமனையில் ஏற்பட்ட பாக்டீரியா தொற்று தான் அந்த எட்டு பேரின் உயிரிழப்புக்கும் காரணம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அதிர்ச்சிகரமான சம்பவத்தில் இருக்கக்கூடிய உண்மை என்ன, அதனுடைய பின்னணி என்னங்கிறத இப்போ பார்க்கலாம்.
திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடியில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு டிசம்பர் மாதம் முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஆண்டு ஏப்ரல் மாதம் வரையிலான காலகட்டத்தில் கடுமையான காய்ச்சலால் பாதிக்கப்பட்டு சிகிச்சைக்காக வேலூர் சிஎம்சி மருத்துவமனைக்கு வந்த பலருக்கும் ஒரே வகையான மூளை மற்றும் நரம்பு மண்டலங்களை தாக்கும் அரிய பாக்டீரியா தொற்றினால் பாதிக்கப்பட்டிருப்பதை கண்டறியப்பட்டது. சிஎம்சி மருத்துவமனையில் இரண்டாயிரத்தி எட்டு முதல் இரண்டாயிரத்தி பத்தொன்பது வரையிலான காலகட்டத்தில் பதினெட்டு பேருக்கு மட்டுமே இந்த பாக்டீரியா தொற்று இருப்பது கண்டறியப்பட்டிருந்த நிலையில் திடீரென அதிகரித்த பாக்டீரியா தொற்று பாதித்து சுமார் பத்து பேர் உயிரிழந்தது குறித்து சிஎம்சி மருத்துவமனை மாவட்ட சுகாதாரத்துறைக்கு தெரியப்படுத்தியது. இதையடுத்து இந்த நோய் பரவல் மற்றும் உயிரிழப்புகள் குறித்து கண்டறிய தமிழ்நாடு பொது சுகாதாரத்துறை, இந்திய மருத்துவ ஆராய்ச்சி கவுன்சில், சிஎம்சி மருத்துவமனை உள்ளிட்ட பல்வேறு நிறுவனங்களின் அதிகாரிகள் பங்கேற்றிருந்தனர். இதையடுத்து அந்த கிளினிக்கில் நடத்திய சோதனையின் பொழுது அங்கிருந்த பயன்படுத்தப்பட்டிருந்த சலைன் பாட்டில்களில் நடத்திய சோதனையில் திறக்கப்பட்டிருந்த பாட்டிலில் மட்டும் புர்கோல்டேரியா சூடோமெலா எனும் பாக்டீரியா இருப்பது கண்டறியப்பட்டது. இதற்கிடையில் பல் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று உயிரிழந்த இந்திராணி என்பவரின் மகன் ஸ்ரீராம் குமார் என்பவர் தனது தாயின் இறப்புக்கு நியாயம் கேட்டு காவல் நிலையத்தில் புகார் அளித்து இரண்டு ஆண்டுகளாகியும் நடவடிக்கை எடுக்காமல் புகார் அளித்த தன்மீதே பொய் புகார் அளித்ததாக கூறி காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைத்ததாக கூறிய குற்றச்சாட்டுக்கள் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.
நான் விடிஎஸ் டென்டல் கிளினிக் நடத்திட்டு இருக்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் வருஷம் ஒரு பத்து உயிருக்கு மேலே வந்து போயிடுச்சு. கடைசியாக போனது எங்கள் அம்மாவோட உயிர். அதுக்காக நான் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷமாக போராடினேன். ரெண்டு வருஷமாக போராடினதோட பலன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்னை தான் தூக்கி ரெண்டு முறை ஜெயிலில் போட்டாங்க. அந்த டாக்டர்கிட்ட போய் நீங்கள் எதுவும் கேட்கக்கூடாது, பேசக்கூடாது, பண்ணக்கூடாதுன்ட்டு. அந்த டாக்டர் வந்து என்ன பண்ணார், அவர் சின்னதாக இருந்த கிளினிக்கை மூடிட்டு அழகாக பக்கத்துலேயே பெரிய கிளினிக்காக திறந்துட்டு நல்லா ஜம்முன்னு அவர் ஏசி ரூமில் போட்டு விடிஎஸ் டென்டல் கிளினிக்னு இருந்ததை அறிவு டென்டல் கேர்னு மாற்றிட்டு அவர் அழகாக உட்காந்துட்டு இருக்கிறாரு. அம்மா விழுந்த நான் மன உளைச்சல் தாங்க முடியாமல் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஜெயிலுக்கு போனதுனால வேலையும் இழந்து வருமானம் இல்லாமல் சமுதாயத்தில் ஒதுக்கப்பட்டு எங்கே போனாலும் வேலை இல்லாமல் ரொம்ப மன உளைச்சல் பட்டு வாழ்ந்து வந்தேன். இருந்தாலும் இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்காம போகக்கூடாதுன்னு எவ்வளவோ போராடினேன். இன்றைக்கி அந்த போராட்டத்தோட பலனாக மெடிக்கல் கவுன்சிலேருந்து அவங்க வந்து ரிப்போர்ட் கொடுத்துட்டாங்க. இந்த டாக்டரால் தான் இத்தனை உயிரும் போயிடுச்சு அப்படின்னு சொல்லி மெடிக்கல் கவுன்சிலேருந்து ரிப்போர்ட் கொடுத்துட்டாங்க. இப்போ நான் வந்து காவல்துறையோட உதவி அணுகிறது எதுக்காகனா, அவர் வந்து ஏற்கனவே வழக்கு இருக்கும்போது வேறு ஒரு கிளினிக் திறந்துட்டு வேற ஒரு பேர் வச்சுட்டு மறுபடியும் அவர் வந்து சாதாரணமாக கிளினிக் நடத்திட்டு இருக்கிறாரு. இருந்தாலும் அவர் தான் இந்த கொலைகளுக்கெல்லாம் காரணம், இந்த இறப்புகளுக்கெல்லாம் அவர் தான் காரணன்றது வந்து நிரூபணம் ஆயிடுச்சு. இப்போ என்ன பதினஞ்சு பதினஞ்சு முப்பது நாள் ஜெயிலில் போட்ட காவல்துறை இந்த எட்டு கொலைகளுக்கும் காரணம் டாக்டர் அறிவரசன்ட்டு இன்னைக்கு நிரூபணமான நிலையில காவல்துறை என்ன நடவடிக்கை எடுக்க போறாங்க?
இந்நிலையில் வாணியம்பாடி நகர காவல் நிலையத்தில் பல் மருத்துவமனை மற்றும் மருத்துவ நிர்வாகத்தின் மீது நடவடிக்கை எடுக்க கோரி மீண்டும் புகார் அளித்தார். இதைத் தொடர்ந்து வாணியம்பாடியில் உள்ள தனியார் பல் மருத்துவமனையில் திருப்பத்தூர் மாவட்ட சுகாதாரத்துறை இணை இயக்குனர் ஞான மீனாட்சி நேரில் ஆய்வு செய்து விசாரணை மேற்கொண்டார்.
ஐசிஎம்ஆர் ரிப்போர்ட்ன்ற பொறுத்தளவுக்கு நீங்கள் கொடுத்துருக்கிறீங்க. அதை வந்து அந்த ஸ்வாப் டெஸ்ட் எடுத்திருக்கிறாங்க. அந்த குறிப்பிட்ட மூடப்பட்ட பல் மருத்துவமனையில் எடுத்திருக்காங்க. எங்களுக்கு அதிகாரம்ன்றது இந்த அரசாங்கம். அரசாங்கம் வந்து அந்த குறிப்பிட்ட மருத்துவமனை சொல்லியிருக்காங்க. அந்த குறிப்பிட்ட விசாரணை நடத்தி ஒரு கிளீன் சிட் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் தான் அவர் அந்த ப்ராக்டிஸை ஆரம்பிக்கிறார். அந்த துணை இணை இயக்குனர் மட்டும் ஜாயிண்ட் டைரக்டர்னு சொல்லுவோம். தெளிவான விளக்கம் கொடுத்து அந்த ஒரு ஆறு மாதம் விசாரணை எல்லாம் பண்ணிட்டு தான் அந்த ஹாஸ்பிட்டலை வந்து திரும்ப வந்து திறந்து இது பண்ணியிருக்காங்க. எங்களுக்கு எங்களுக்கு நாங்கள் கண்ட்ரோல் பை ஜாயிண்ட் டைரக்டர் அந்த இது. ஸோ அரசாங்கத்துக்கு கீழே வர விதிமுறைகளை படி நெறிமுறைப்படுத்தி அவங்க விசாரணை படுத்தி அந்த குறிப்பிட்ட மருத்துவமனையை வந்துட்டு விசாரணையில் கிளீன் சிட் கொடுத்து தான் திறந்திருக்காங்க. இந்த ஐசிஎம்ஆர் ரிப்போர்ட் வந்து எங்களுக்கு கூட முழுமையாக கையிலுக்கு வரல. அதில் அந்த ஸ்வாப் டெஸ்ட் எடுத்து தான் சொல்கிறாங்க. இன் டீட்டெயில் வந்து ஜாயிண்ட் டைரக்டர் தான் நாங்கள் கேட்டுருக்கோம்.
கடந்த இரண்டு வருடங்களுக்கு முன்பு நடந்த இந்த விவகாரத்தில் ஏற்கனவே இந்த அரசின் கீழ் செயல்பட்ட மாவட்ட சுகாதாரத்துறை இணை இயக்குனர் ஆய்வு மேற்கொண்டு மருத்துவமனையில் தொற்று எதுவும் ஏற்படுவதற்கான அறிகுறி இல்லை என அறிக்கை அளித்துவிட்டு சென்ற நிலையில் மீண்டும் இந்த சம்பவம் ஐசிஎம்ஆர் அறிக்கை மூலம் பரபரப்பாக பேசப்பட்டு செய்திகள் வெளியான நிலையில் தற்பொழுதுள்ள மாவட்ட சுகாதார இணை இயக்குனர் ஆய்வு மேற்கொண்டு வருவது எதற்காக, அல்லது ஐசிஎம்ஆர் அளிக்கப்பட்ட அறிக்கை தவறானதா என பொதுமக்கள் மத்தியில் குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கிறது.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.